தனித்தமிழ் பேசம்மா இனிக்கும் நம் தாய்மொழி நிகரம்மா. கரும்புக்கும் கனிக்கும் தனித்தமிழ் பேசம்மா இனிக்கும். பிறந்த அன்றே தாயை அம்மா என்றழைத்தாய், பின்னாளில் அவள் தந்த தமிழ் கொண்டு தழைத்தாய். அருந்தமிழ் மாமண்ணில் பிறந்தாய் வளர்ந்தாய், அழகு தமிழ் பூவாய் அம்மா நீ மலர்ந்தாய். அழகு தமிழ் பூவாய் அம்மா நீ மலர்ந்தாய். தனித்தமிழ் பேசம்மா இனிக்கும் நம் தாய்மொழி நிகரம்மா. கரும்புக்கும் கனிக்கும் தனித்தமிழ் பேசம்மா இனிக்கும். பேசடி தமிழ் பேசு தமிழ் நெஞ்சை உருக்கும், பேசிப்பார் தமிழ் நெஞ்சில் கொம்பு தேன் சுரக்கும். பாசம் வை தமிழின் மேல் தமிழ் உன்வாய் பேசும், பைந்தமிழ் நீ பேசு பிறர் வாயும் பேசும். பைந்தமிழ் நீ பேசு பிறர் வாயும் பேசும். தனித்தமிழ் பேசம்மா இனிக்கும். தங்கமே மண்ணில் நீ தமிழ் நிலை நாட்டு, தமிழுக்கு நிகரான மொழி உண்டா காட்டு. தங்கமே மண்ணில் நீ தமிழ் நிலை நாட்டு, தமிழுக்கு நிகரான மொழி உண்டா காட்டு. சங்கமா மணித்தமிழ் பொழுதெல்லாம் மொழிவாய், தமிழ் பேசு தமிழ் பேசு தேன்மழை பொழிவாய். தமிழ் பேசு தமிழ் பேசு தேன்மழை பொழிவாய். தனித்தமிழ் பேசம்மா இனிக்கும் உன் தாய்மொழி நிகரம்மா. கரும்புக்கும் கனிக்கும் தனித்தமிழ் பேசம்மா இனிக்கும். தனித்தமிழ் பேசம்மா இனிக்கும். தனித்தமிழ் பேசம்மா இனிக்கும்.